அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது முப்பத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரி விதிப்பதாக ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். இந்த மிரட்டல் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து நோவாஸ்கோஷியா முதல்வர் டிம் ஹூஸ்டன் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வெள்ளிக்கிழமை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது, நாங்கள் இதற்கு முன்பும் இது போன்ற சூழ்நிலைகளை சந்தித்துள்ளோம். உண்மையில் இந்த ட்ரம்புடைய நிர்வாகத்தின் கீழ் கொடுமைப்படுத்தும் நடத்தை தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மேலும் எல்லைக்கு இருபுறமும் உள்ள மில்லியன் கணக்கான தொழிலாளர்கள், நுகர்வோர் மற்றும் வணிகங்கள் ஒரே ஒரு மனிதனின் சட்டவிரோத தேவையற்ற நடவடிக்கைகளால் பாதிக்கப்படுகின்றன என்று அவர் கூறியுள்ளார். ட்ரம்பின் இந்த மிரட்டல் பிரதமர் மார்க் கார்னிக்கு அவரது ட்ரூத் சோஷியல் தளத்தில் அனுப்பிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் எந்த காரணத்திற்காகவும் உங்கள் வரிகளை உயர்த்த முடிவு செய்தால் நீங்கள் உயர்த்த தேர்ந்தெடுக்கும் எண்ணுக்கு மேல், அதாவது நாங்கள் வசூலிக்கும் முப்பத்தி ஐந்து சதவீதத்துடன் சேர்க்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்த வரிகள் கனடாவின் ஃபென்டனைல் நெருக்கடி காரணமாக விதிக்கப்பட்டதாக ட்ரம்ப் கூறுகிறார். அதாவது ஃபென்டனைல் ஓட்டத்தை நிறுத்த கனடா என்னுடன் இணைந்து செயல்பட்டால் இந்த கடிதத்தில் ஒரு திருத்தத்தை நாங்கள் பரிசீலிக்கலாம் என்று ட்ரம்ப் மேலும் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரிகள் நமது நாட்டுடனான உங்கள் உறவை பொறுத்து மேல் நோக்கி அல்லது கீழ் நோக்கி மாற்றியமைக்கப்படலாம், அதாவது திருத்தப்படலாம் என்பது போல ட்ரம்ப் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மிரட்டலுக்கு பதிலளித்த டிம் ஹியூஸ்டன் கூறியதாவது, இத்தகைய சிறுபிள்ளைத்தனமான ஒரு கொடுமைப்படுத்தல் ஒரு அண்டை வீட்டாரை, அதாவது நண்பரை மற்றும் கூட்டாளியை நடத்துவதற்கான ஒரு வழி அல்ல என்று கூறியுள்ளார். மேலும் இதனால் தான் கனேடியர்கள் அமெரிக்கா தயாரிப்புகளை வாங்குவதில்லை மற்றும் அமெரிக்காவிற்கான பயணங்களை ரத்து செய்கிறார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இதனால் தான் நோவாஸ்கோஷியாவின் மதுபானம் மற்றும் கொள்முறை தொடர்பான புதிய நடவடிக்கைகள் தற்பொழுது நடைமுறைக்கு வந்துள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக போரின் ஒரு பகுதியாக நோவாஸ்கோஷியாவில் இருக்கும் மதுபான கடைகளில் இருக்கும் ஷெல்ஃப்களிலிருந்து அனைத்து அமெரிக்க தயாரிப்பு மதுபானங்களையும் நீக்கியுள்ளது என்று கூறியிருந்தார். மேலும் இன்னும் நிறைய விடயங்கள் பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்பது போல ட்ரம்பை மறைமுகமாக இவர் மிரட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ட்ரம்பின் இந்த மிரட்டலை தொடர்ந்து பிரதமர் கார்னி தனது அமைச்சரவையுடன் செவ்வாயன்று வர்த்தகம் குறித்து விவாதிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்த வாரம் கனடாவின் முதல்வர்களையும் அவர் சந்திக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான முடிவுகளை இவர்கள் எடுத்து அமெரிக்காவுக்கு, அதாவது ட்ரம்புக்கு தக்க பதிலடி கொடுக்க போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.